என் பேர் ஷரினா கிறிஸ். நான் வந்து இப்போ 12th முடித்து 468 மார்க் வாங்கியிருக்கேன். முதல்ல வந்து லாக்டவுன் காலத்தில் வந்து நானும் என் தங்கச்சியும் உண்டியலில் சேர்த்து வச்ச காசை வந்து கொரோனா நிதிக்காக கொடுத்து உதவினோம். அதையும் அவங்க வந்து கனப்படுத்தி எங்களை இது மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சாரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சாரும் எங்கள்கிட்ட கேம்புக்கு வந்து எனக்கும் என் தங்கச்சிக்கும் டேபு கொடுத்து ஊக்கப்படுத்தினார். அதை வச்சு இப்போ நான் 12th முடித்த பிறகு பேராமெடிக்கல் கோர்ஸ் பண்ணலான்னு அதுக்காக தான் அந்த அளவுக்கு அவ்வளோக்கா வசதி இல்லை. அதனால நான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து கடிதம் போட்டேன். அதையும் மதித்து இங்கே கூட்டிகிட்டு வந்து செங்கல்பட்டில் இருக்க கற்பக விநாயகா மெடிக்கல் காலேஜில் வந்து என் பிஎஸ்சி அனஸ்தீசியாவில் சீட்டு கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் நன்றி. அதே மாதிரி மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.